Welcome my channel. இன்றைக்கி நம்ம சாமையை வச்சு ஒரு சாம்பார் சாதம் பண்ணுவோம். சாமை அரிசி சிறுதானியம் பிடிக்காதவங்கள இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட்ருவாங்க. ஒரு டம்ளர் சாமை அரிசி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் துவரம் பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஊறினதை எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேறு என்ன காய்கறி வேணால் அதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான உப்பு, நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி நாலு டம்ளர் நான் சேர்க்குறேன். நல்லா குழைவாக இருந்தது நல்லாயிருக்கும். நாலு டம்ளர் சேர்த்து நாலு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான சாமை சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இதிலே காய்கறிலாம் இருக்கனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பிடிக்காதவங்களாம் கூட வேறு விருப்பமாக சாப்பிட்டுக்குவாங்க. இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை தாளித்து இந்த சாம்பார் சாதத்தை நல்லா கலந்து விட்டு ஊற்றிட்டு க ஊற்றி கலந்துட்டிங்கன்னா சூப்பரான சாமை சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான சாமை சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.